நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த மிஷினால் தான் நம்ம STOI Milk வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு டெலிவரி ஆகிட்டு இருக்கு. ஸோ இதோட பேர் வந்து இன்ஸ்டன்ட் மில்க் சில்லர். நம்ம மில்க் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் மில்கை வந்து 2 டைப்ஸ் ஆஃப் மிஷின்ஸ் யூஸ் பண்ணி சில் பண்ணுவாங்க. ஒன்று வந்து இதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் மில்க் சில்லர்ஸ் யூஸ் பண்ணி சில் பண்ணுவோம். இன்னொன்று வந்து bulk milk chillers. Bulk milk சில்லர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மில்க் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருந்து 2 டிகிரி இல்லைனா 4 டிகிரி செல்சியஸுக்கு வந்து கன்வெர்ட் ஆகணும்னா 3 to 4 hours எடுத்துக்கும். நம்மக்கிட்ட இருக்க இந்த அட்வான்ஸ் மிஷினரி பார்த்தீங்கன்னா நம்ம 2 மினிட்ஸ்லேயே மில்கை வந்து சில் பண்ணி கொடுத்துரும். அவ்வளோ அட்வான்ஸான மிஷின் இது. ஸோ நீங்கள் இன்னும் யோசிக்கலாம், இந்த மிஷின் யூஸ் பண்ணுற இந்த மிஷினுக்குள்ளே தான் பால் போயிட்டு வருமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அப்படி கிடையாது. இந்த மிஷினோட பர்பஸ் வந்து இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வந்து கூலிங் வாட்டர் ஜென்ரேட் பண்ணி கொடுக்குறது மட்டும்தான். இன்னொரு மிஷின் நான் உள்ளே காட்டுறேன். ஸோ இவர் பேர் வந்து பிளேட் ஹீட் எக்ஸ்சேஞ்சர். நம்ம வெளியில் முன்னாடி பார்த்த அந்த மிஷின்லேருந்து வர சில்டு வாட்டர் இந்த மிஷினுக்குள்ளே போகும். இந்த பைப் வழியாக சில்டு வாட்டர் போகும், இந்த பைப் வழியாக நம்ம டேங்க்லேருந்து போகிற மில்க் போகும். ஸோ ரெண்டுமே மிக்ஸ் ஆகாது. இந்த பிளேட்ஸில் ஒன்று ஒன்று மோதி நம்ம டெம்பரேச்சரை வந்து கம்மி பண்ணி கொடுக்கும். இது இன்ஸ்டண்ட்டாகவே நடக்கும்.